வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது ஜெயஸ்ரீ செந்தில்குமார். கிராம சபா கூட்டத்தில் வனத்துறையினருக்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து தரப்பினரும் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். மணப்பாறை அருகே ஊராட்சி நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள கல்லாங்குத்து புறம்போக்கு இடத்தை வனத்துறையினர் கையகப்படுத்துவதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே பண்ணப்பட்டி ஊராட்சியில் பெருமாள் கோவில் பகுதியில் சுமார் இருநூற்று ஐம்பது ஏக்கரும், பண்ணப்பட்டி அருகே சுமார் நூறு ஏக்கரும் கல்லாங்குத்து புறம்போக்கு இடமாக உள்ளது. ஊராட்சி மன்ற நிர்வாகத்தால் பராமரிக்கப்பட்டு வரும் நிலையில் அதில் ஊராட்சி நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு மரக்கன்றுகள் நட்டு வைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றது. பெருமாள் கோவில் துணை மின் நிலையம் மற்றும் மேலூர் மற்றும் மருங்காபுரி காவிரி கூட்டு குடிநீர் திட்டங்களுக்கு நீர் உந்து நிலையங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் அப்பகுதியில் வீடற்றவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டு அங்கு வீடு கட்டி வசித்து வருகின்றனர். அதேபோல் சுற்றுப்பகுதிகளில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் நூற்றாண்டுகளுக்கும் மேலாக வழிபட்டு வரும் வழிபாட்டு தலமான பெருமாள் கோவிலும் உள்ளது. இந்நிலையில் இந்த இடங்களை வனத்துறையினர் கட்டுப்பாட்டில் கையகப்படுத்த உள்ளதாக வந்த தகவலை அடுத்து பன்னாங்கொம்பில் என்ற இடத்தில் அனைத்து கட்சியினர் கூட்டம் நடைபெற்றது. இதில் சம்பந்தப்பட்ட இரண்டு இடங்களையும் ஊராட்சி நிர்வாகத்திடம்தான் இருக்க வேண்டும். ஊராட்சி நிர்வாகத்தில் வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்த வேண்டுமானால் அதற்கு அந்த இடம் தேவைப்படும் சூழலில் வனத்துறையினர் கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் உரிய தீர்வு காண்பதுடன் வனத்துறை கையகப்படுத்தப்படக்கூடாது என ஒருமனதாக எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் இன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திலும் இதற்கான தீர்மானம் கொண்டு வந்து அனைவரின் ஆதரவுடன் அதனை நிறைவேற்றினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்ட்.